විෂය මාලා
இந்த பாடத்திட்டங்களை தொகுக்கும் போது இதனூடாக பெரும்பாலும் செயல்முறையே எதிர்பார்க்கப்படுகின்றது. வகுப்பொன்றில் ஆசிரியர் ஒருவர் நாற்பத்தைந்து நிமிடங்கள் கற்பிப்பதற்கு அப்பாற்றென்று செயல்முறையினை எதிர்பார்ப்பதால் அந்த இடத்தில் உண்மையாக தேசிய கல்வி நிறுவனம் அதற்கான நேரம் ஒரு மணித்தியாலமாக இருக்க வேண்டும் என்பது பிரதான பரிந்துரையாக இருந்தது. எனினும் பல்வேறு காரணங்களை கருத்தில் கொண்டு இந்த சந்தர்ப்பத்தில் தேசிய கல்வி நிறுவனத்தின் பரிந்துரைகளின் அடிப்படையில் ஐம்பது நிமிடங்களை நாங்கள் இதற்காக வழங்கியிருக்கின்றோம். இந்த ஐம்பது நிமிடங்களை வழங்கியதை அடுத்து நேர அட்டவணையில் பாடங்களின் எண்ணிக்கை ஏழாக குறைவடைகின்றது. அதனூடாக ஏற்படும் பிரதிபலனாக இதனை முகாமைத்துவம் செய்வதற்கும் சமநிலைப்படுத்துவதற்கும் பாடசாலை நேரம் இரண்டு மணி வரையில் அரை மணித்தியாலம் மறுசீரமைக்கப்பட்டுள்ளது. அது தவிர கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கை என்பது பாடசாலை நடைபெறும் நேரத்தை நீடிப்பது அல்ல. பாடசாலை நேரத்தை அரை மணித்தியாலம் நீடிப்பது என்பது இதன் ஒரு விளைவாகும்.
අතුරු ඵලයක්.
பாடசாலை நேரத்திற்குள் வழங்கப்படும் இடைவேளை நேரத்தில் மாற்றங்கள் உள்ளனவா?
මුලින්ම අපි මේක
முன்பு நாங்கள் இது பற்றி பேசும்போது கூறினோம், இரண்டு இடைவேளைகளை வழங்குவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம் என்று. ஆம், அது உண்மை. ஆனால் நாங்கள் ஆசிரியர்களுடன் விசேடமாக கலந்துரையாடும் போது இந்த இரண்டு இடைவேளைகளை வழங்கும் போது நடைமுறை சிக்கல்கள் உருவாகும் என ஆசிரியர்கள் எம்மிடம் கூறினார்கள். குறுகிய காலத்தில் பிள்ளைகள் வகுப்பிலிருந்து வெளியேறி மீண்டும் வகுப்பிற்குள் உள்நுழைவது கடினமாகலாம். ஆகவே ஒரு இடைவேளையை வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம். நாங்கள் ஒரு வழிகாட்டலை மாத்திரமே வழங்குகின்றோம். பாடங்களை நடாத்த முடியும் என்று பாடசாலைகளில் கூறுவார்களாயின் அல்லது அவ்வாறு இரண்டு இடைவேளைகளை வழங்க முடியும் என்று நினைத்தால் அவ்வாறு இரண்டு இடைவேளைகளை வழங்குவதில் பிரச்சனை இல்லை.
ගැටලුවක් නැහැ.
கல்வி மறுசீரமைப்பினை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது?
ප්‍රධාන වශයෙන්ම
பிரதானமாக நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலாம் மற்றும் ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த கல்வி மறுசீரமைப்பினை அறிமுகப்படுத்துவதற்கு நாங்கள் ஆலோசித்திருக்கின்றோம். இது ஒரு ஆரம்பம் மட்டுமே. தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதலாம் வகுப்பிற்கு செல்லும் ஒரு பிள்ளை இந்த அனைத்து செயற்பாடுகளையும் நிறைவு செய்து இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு அல்லது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டிலேயே வெளியேறும். ஆகவே இது ஒரு நீண்ட செயற்பாடு. அதாவது இது ஆரம்பம் மாத்திரமே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதலாம் மற்றும் ஆறாம் வகுப்புகளுக்கு இந்த மறுசீரமைப்பு அறிமுகப்படுத்த முயற்சிக்கின்றோம். பத்தாயிரத்தி எழுபத்தி ஆறு பாடசாலைகளில் பனிரெண்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு முதலாம் வகுப்புகள் இருக்கின்றன. பிள்ளைகளை எடுத்துக்கொண்டால் இரண்டு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்றி எண்பத்தி மூன்று பேர் இருக்கின்றார்கள். இது முதலாம் வகுப்பு. இந்த குழுவினருக்கு அடுத்த ஆண்டு நாங்கள் கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கையை அறிமுகப்படுத்துகின்றோம். ஆறாம் வகுப்பை எடுத்துக்கொண்டால் பதினோராயிரத்து இருநூற்றி தொன்னூற்றி ஆறு வகுப்புகள் இருக்கின்றன. மூன்று லட்சத்து இருபத்தி மூவாயிரத்து எண்ணூற்றி தொன்னூற்றி ஆறு பிள்ளைகள் இருக்கின்றார்கள். ஆகவே ஆறாம் வகுப்பு மற்றும் முதலாம் வகுப்புகளில் முதலாம் கட்டமாக கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை அடுத்த ஆண்டு ஆரம்பிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் ஆயத்த நிலையில் உள்ளன.
කටයුතු සූදානම් කරලා තියෙනවා.